ஹாய் வணக்கம். இன்றைக்கு நாங்க எங்க நிக்கிறோம்னு பாத்தீங்கன்னா திருப்பியும் ஹேமா வீட்டுக்கு வந்தாச்சு. ஹேமா வீட்டுக்கு வாரண்டாலே ஒரு கொள்ள பிரியம் எல்லாருக்கும் வேண்டாம். ஹேமா சோறெல்லாம் போடும். அப்ப இங்க வந்து சோறெல்லாம் தருமன்ற ஒரு டப்பாசையிலேயே ஹேமா வீட்டுக்கு அடிக்கடி வந்துட்டு போறோம். அப்படியெல்லாம் இல்ல, ஹேமாவோட வேலை திட்டம் இன்னும் முடியல. ஹேமா வேற ஏதோ ஒரு பிளான்ல தொடங்கிச்சு. நான் அப்படியே எப்படி அப்படியே கொண்டு போய் அது இப்ப நாலு தான் இழுத்துட்டு போகுது. அப்ப அதனால ஒரே ஹேமா வீட்டை தான் நிக்கிறோம். சரி ஹேமா, இன்றைக்கு என்ன வேலை திட்டத்துக்கு வந்திருக்கேன்?
குழாய் கிணறு அடிக்கு.
முடிஞ்சு. இதோட நான் வர தேவையில்லை.
அப்படி நாங்க விட மாட்டோம்,
உனக்கும் எனக்கு இருந்த எல்லா உறவும் முறிஞ்சுது முறிஞ்சுது முறிஞ்சுது.
அப்படி விட மாட்டோம், விட மாட்டோம். அதற்கு இவங்க சாட்சி.
நான் பெற மாட்டேன், எழுதி தந்துடுவேன். இண்டியோட குழாய் கிணறு நீ தந்த வேலை எல்லாமே நான் முடிச்சு தந்துட்டேன் ஹேமா. இனி நான் இங்க வரமாட்டேன் அம்மா, நீ எனக்கு போனும் பண்ணாதே, நானும் உனக்கு போன் பண்ண மாட்டேன்னு எல்லாத்தையும் முடிச்சுட்டு எழுதி தந்து சைன் எல்லாம் வச்சுட்டு போவா.
இதே கதையை தொடரும் என்று நான் திருப்பி எழுதி சைன் பண்ணி
அப்ப மொத்தத்துல இவள் இங்க இருந்து என்ன போக விட மாட்டாள். அதனால நான் வீட்டுக்கு போயிட்டு போயிட்டு வரணும். இன்னைக்கு வந்து ஆஹ் குழாய் கிணறு அடிக்கிற வேலை திட்டம் தொடங்கிட்டோம். ஏண்டா கொஞ்சம் லேட்டா வந்ததால வேலை திட்டங்கள் போய்கொண்டிருக்கு. நாங்க இப்ப முன்னால இருந்து காய்ச்சிட்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட குழாய் கிணறு அடிக்கிறதுக்காக பன்னெண்டரைக்கெல்லாம் அவங்களும் வந்துட்டாங்க. ஏன்னா அவங்க வவுனியால இருந்து இங்க வந்து எங்களுக்காக செய்து தராங்க. ஆஹ் பட்ஜெட்னா கொஞ்சம் பிரச்சனை, ரெண்டரை லட்சம் சொல்லி இருக்கிறாங்க. ஆனா இப்ப என்னன்னா முதல் ரெண்டரை லட்சம் குழாய் கிணறுக்கு மட்டுமா. ஆனா நான் இது வரைக்கும் குழாய் கிணறு அடிச்சது இல்லையே, அப்ப எனக்கு இதுல அனுபவம் இல்லை. இப்ப போக போக தான் சொல்றாங்க. ஆஹ் என்ன சொன்னாங்க, என்ன வேணுமா இப்ப உங்களுக்கு?
ஜல்லிகள்
ஆஹ் சல்லி ஒரு லோட் வேணுமா அப்படியே ஒவ்வொன்றையா சொல்லி கொண்டிருக்கிறாங்க. நான் வச்சிருக்கிறது ரெண்டரை லட்சம் பட்ஜெட். அந்த பட்ஜெட் கூடிக்கொண்டே போகுது. இப்ப கேமாவை கொண்டே கிட்னியை கண்ணெல்லாம் முடுங்கி வித்து விட்டுருவான். என்ன
கட்டாயம் கொண்டாந்து அடிக்க கட்டாயம் குழாய் கிணறு அடிக்க வேணும்.
இவ்வளவு நாள் அடிச்சுதான் அடிச்சு தாண்டவே இப்ப கேக்குற கட்டாயம் அடிக்கதான் வேணுமாண்டு அடிக்கதான் வேணும். ஏண்டா ஹேமாட மிளகா கண்டெல்லாம் வளர்ந்துட்டு நான் வந்து அதை தான் போய் பார்த்தேன். இவ வளராம இருந்திருக்குமோ, வளராம இருந்தா நல்லா பேச்சு கொடுக்கலாம் தானே, நானும் கொஞ்சம் டெரரான அக்கான்னு காட்டிக்கலாம் தானே அங்கெல்லாம் போய் பார்த்தேன். நோ சான்ஸ், அதெல்லாம் வளர்ந்துருக்கு. வாங்கல அந்த மிளகாய் கன்றுகளை பார்த்துரும். பார்த்துட்டு தொடர்ந்து பாருங்க. எங்களோட வேலை திட்டங்களை எல்லாம் இன்றைக்கு முடியாது, நாளைக்கு நாள் எடுக்கும். தொடர்ந்து எல்லாத்தையுமே பார்ப்போம். பாப்போம்,
வாங்க போவோம்,
வாங்க போவோம். சொல்றேன்.
வாங்க போவோம்.
இப்ப இருக்கா உள்ள போக முடியுமா?
இப்படி இருந்தபடியாக தான் இந்த தண்ணி சிவப்பில் வருது. இது என்ன சொல்கிற காவி மாதிரி ஒன்று.
எங்க எடுக்கலாம்? அந்த அண்ணாவும் குழாய் கிணறு எல்லா இடத்துலயுமே அடிச்சிருக்கிறாங்களாம். கிட்டத்தட்ட ஆஹ் ஸ்ரீலங்கா ஃபுல்லாவே தான் போயிட்டு வந்துட்டேன்னு எங்கள்கிட்ட சொன்னாரு. உண்மையா போய் எனக்கு தெரியாது. ஆனா இத்தனை வருஷம் சர்வீஸ்ல அவர் வந்து நாவக்கலர் தண்ணி எங்கேயுமே பார்க்கலையா. எங்கட வீட்டை மட்டும் தான் நாவக்கலர் தண்ணி வந்துச்சா. அவரே ஒரு டவுட்ல வந்து கேக்குறாரு. பக்கத்து வீட்டு குழாய் கிணறு அடிச்சாங்க, அங்கேயும் இதே கலர்லயே தண்ணி வந்துச்சுண்டு. அதுவும் பத்தாதுக்கு அந்த குழாய் கிணறு அடிக்க வரும் கல்லு அதெல்லாத்தையுமே பொறுக்கி பொறுக்கி கொண்டே கழுவி கழுவி பாக்குறாரு. அதெல்லாம் நாவ கலர்ல வருது. ஒருவேளை என்னன்னா செய்றீங்கன்னு கேட்டா ஒருவேளை தங்கச்சி உள்ள மண்ணெண்ணெய் இருக்குமோ, சரி இருந்தாலும் கிண்டுவோம் கிண்டுவோம்னு சொல்லி ஒரு மய கிண்டி இப்ப ஒரு கட்டத்துக்கு வந்து நிக்கிறாங்க. இப்ப பைப் போட்டு இப்ப அடுத்தடுத்த கட்ட வேலைகள் நடந்து கொண்டிருக்கு. ஆனா அவருக்கு ஒரு பெரிய இடி என்னன்னா தண்ணி தண்ணி குடிய கலர்ல வரணும். ஆனா இங்க நாவகல தண்ணி ஏன் வந்துச்சு? கடைசியா நாங்க எல்லாம் சொன்னோம், அதெல்லாம் அடியில ராசவள்ளி கிழங்கு எல்லாம் நாங்க போட்டு புதைச்சி வச்சிருக்கோம், அதெல்லாம் மிக்ஸ் ஆகி இப்ப வெளியில வருது, ஒரு ராசவள்ளி கஞ்சி வருதுன்னு சொல்லி இப்படியே போற இடமெல்லாம் பம்பல் அடிச்சு பம்பல் அடிச்சு அவங்கள்ட்ட வேலையை வாங்கிட்டு சம்பளம் கொடுக்க மட்டும் அண்ணா அஞ்சு ஐயாயிரம் ரூபா குறைங்கன்னா பத்தாயிரம் ரூபா குறைங்கன்னா கெஞ்சிறது.
ராசவழி கஞ்சி
இவர் அப்படியெல்லாம் இல்ல, பேசுனது ரெண்டரை லட்சம், அதை தாண்டி போனாலும் போகும் மொழியோ குறையாதுன்னு அடிச்சு சொல்லிட்டாரு. அதுதான் இப்ப இடி.
நம்மள ஜேசிபி கார அண்ணன் மாதிரி ஏழாயிரம் ரூபா தான் ஏறி இருந்துட்டார்.
அது
அதே மாதிரிதான்
அவரும் வேற எதுவும் கதைக்கல, ஏழாயிரம் ரூபா தான் உங்களுக்கு எவ்வளவு குறைக்கிறேன்னு சொல்லி அவர் ஏறி இருந்து தஞ்சை வேலையை தொடங்கிட்டாரு. இவரும் அப்படித்தான் ரெண்டரை லட்சம் போக மாட்டோம், அவரும் போய் தஞ்சை வேலையை தொடங்கிட்டாரு. கடைசியா எங்க மாற்றமோ சரியா. சரி பாப்போம், வேலையெல்லாம் முடியட்டும்.
எந்த வேலை திட்டத்துக்கு போனாலும் ஒரேடியா ஒரு வேலையுமே செய்து கொடுக்குறதில்ல, கொஞ்சம் கொஞ்சமா செய்து கொடுத்து முடிக்கிறது. ஏன்னா அவங்களுக்கு ஒரு முயற்சி இருந்தாதான் தொடர்ந்து எங்களுக்கும் செய்யறதுக்கு ஒரு ஆசை வரும். ஸ்பான்சராக்களும் ஓமண்டாலும் ஆஹ் கொஞ்சம் வெயிட் பண்ணி செய்வோம், அவங்க என்ன மாதிரி இருக்கிறாங்கன்னு எல்லாம் சொல்லிட்டு செய்யறது. ஆனா இவளோட வேலை தொடங்கினால இருந்து வேலை திட்டம் தான் தொடர்ந்து போய்கொண்டிருக்கு. அதுக்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் ஒரு பக்கத்தால தள்ளி ஒரு பக்கத்துல வேலி போட்டு முடிகிறதுக்குள்ள இங்க கண்டு வளர்ந்துட்டு நம்ம அடிந்த எனக்கு கீழே தான் கண்டு இருக்கு. இந்த பாருங்க இப்படி எல்லாம் பச்சை பசையெல்லாம் இருக்கு. அப்ப இப்படி இருக்கேக்க அவளோட முயற்சிக்கு நாங்க கை கொடுக்கணும் தானே. இப்ப அதனால உடனே இப்ப குழாய் கிணறு திட்டத்தையுமே முடிக்கிறோம். இனி என்ன, இப்ப ஒரு காஞ்சி போன பிரதேசமா இருக்கிறது. இனி இனி நான் தொடர்ந்து வரைக்கும் பச்சை பிரதேசமா மாறும்னு சொல்லி இருக்கிறாள். மாறல,
மாத்திருவா.
ஆஹ் பயம் இருக்கு பாத்தீங்க தானே. நானாண்ட ஒரு பயம் இருக்கு அவளுக்கு, இருக்குதானே. ஏதோ தலையாட்டினா சரியண்டா.
இல்ல உண்மையா பயம் இருக்கு.
பயம் இருக்கா? ஏன் பயம் இருக்கு?
அன்பு அதால பயம் இருக்கு, மற்றபடி பயம் இல்லை.
அன்பு, மற்றபடி பயம் இல்ல. பேசுவேன் நடிப்பேன் அப்படியெல்லாம் பயம் இல்ல.
உம் இல்ல நான் செய்வேன் தானே.
கொஞ்சம் பெருமையா எடுத்து சொல்லணும் அம்மா என்ன பத்தி.
அது நான் கடைசியா சொல்லுவேன்டாப்பா.
என்ன அவமானம், நானே கட்டுமாட்ட வேண்டியதா இருக்கு இந்த பெருமைகள் எல்லாத்தையும்.
இல்ல இல்ல கடைசியா நான் நிறைய ஜோதிச்சு வச்சிருக்கேன், அதெல்லாம் சொல்லுவேன். அதெல்லாம் கட் பண்ணி போடுங்க, இது போட்டுறாங்க.
கடைசியா தான் சொல்லுவாவான் இதெல்லாம் கட்டாயமா போடுங்க, அவ என்னத்த சொல்றான்றதெல்லாம் எல்லாருக்கும் தெரியணும். ஆனா இப்ப சொல்ல மாட்டாவான், கடைசியா தான் சொல்லுவாவான். என்னத்த சொல்லி திருப்பியும் என்னத்த எனக்கு துன்பத்தை தரப்போறாளோ தெரியாது. போ போ வா போ,
இல்ல இல்ல அதெல்லாம் கடைசியா சொல்லணும். மற்ற என்னன்னா அது இப்ப இந்த கேட்டு வாங்குற அதெல்லாம் சொல்லாதீங்க, போட்டுறாங்க.
அதெல்லாம் கட்டாயமா போடணும். உங்கள்ட்ட எல்லாம் கேட்டுதான் வாங்க வேண்டியதா இருக்கு. சரியா? ரைட், குடிங்க.
ஓ இதுக்கு மேல வந்து இதுல தண்ணிக்குள்ள இறங்கிட்டு.
சொல்றதுக்கு வார்த்தையில பசி வந்துட்டு இப்ப எனக்கு.
சாப்பிட போகணும் புட்டு.
அடிக்கடி புட்டை சொல்லி சொல்லியே வேலை வாங்குறான் நம்மகிட்ட.
பாருங்க, நம்ம தான் மேச, நம்ம செய்யலாதா? செய்யலாம் தானே.
நீ செய்வியோ?
ஓ இதுல என்ன, இது என்ன அடிமடத்தை வச்சு அளந்து பார்த்துக்கிட்டு இருக்க நாள் பக்கம் சும்மா கட்டுறதுக்கு. இதுல உள்ள கல்லெல்லாம் எடுப்போம். முசு முசா கிடக்கு தானே. இந்த இந்த மண் கிடக்கு எடுத்து போட்டு கட்டுறதுதான்.
மணல் வாங்கணும் இப்ப.
ஏ
மணலும் சீமெந்தும் போட்டு தான் குழச்சி கட்டுறது. பிறகு வாரவன் கல்லை ஏற்றி விட்டுட்டு போயிட்டான்டா,
அவன் எத்த மாட்டான்.
அப்புறம் மோட்டார் கலாவை போயிட்டான்டா.
ஒரு இந்த அளவு கட்டினா சரிதானே?
ஏன் உள்ள நீ இறக்கி இருக்கிறதுக்கா?
அப்ப எந்த ஓ
ஒரு மூன்று வரைக்கும் வச்சா காணா. மோட்டார் உள்ள தானே விடுறது, மூன்று வரைக்கும் வச்சா காணும் தானே.
ஓ அந்த சின்ன பாக்ஸை மேலே விட தானே நீங்க சொல்றீங்க. அது நம்மளே கட்டலாம்.
நீங்க வாயால நல்லா கட்டுவீங்க, மேசனுக்கு கதைங்க.
நாளைக்கு நான் கட்டுனா என்ன சொல்றீங்க?
கல்யாணம் கட்டுறது வயசு இருக்கு, இப்ப கட்ட வேணாம். இப்ப என்ன நடக்குதுன்னா, இந்த இரவு நேரத்துல சல்லி கொண்டு இறக்கிட்டு அவங்க வந்து அதுக்குள்ள தூக்கி போடுறாங்க. காரணம் என்னன்னா, அப்படி போட்டாதான் சொல்லுங்க
தண்ணி ஃபில்டர் பண்ணி வருமா?
தண்ணி ஃபில்டர் பண்ணி வருமா. அப்பதான் நான் கேட்டேன் ஃபில்டர்லாம் வாங்க.
இல்லை ஸ்ட்ராங்காக இருக்கும் பைப்.
அப்ப நான் கேட்டேன் ஃபில்டர் எல்லாம் வாங்க தேவையில்லையாண்டு. இல்லையா வீட்டை கொஞ்சம் தடுத்து போடட்டாண்டாங்க. ஒரு மாதிரி இப்படியே பகுடி பண்ணி பகுடி பண்ணி வெளியே வாங்கி கொண்டு இருக்கிறோம். என்ன நாம உட்காந்து வெட்டியா பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவங்க வேலை செய்யறாங்க இரவு நேரத்துல லைட்டெல்லாம் போட்டு. இப்போ இதெல்லாம் பிரச்சனை இல்லை, லைட்டுக்கு கரண்ட் காசு கொடுக்கணும். என்ன பக்கத்து வீட்டுல இருந்து கரண்ட் எடுத்திருக்கேன், இப்போ அவங்களுக்கு கரண்ட் பில் காசும் கொடுக்கணும். எல்லாம் துன்பம் தான் நமக்கு. யாரோ இதுக்குள்ள உருட்டுறாங்க.
பிச்சு இப்போ புகை போடுறாங்களாம், நுழம்பு கடிக்குது.
இல்ல இரவிரவா நுழம்பு கடிக்கலான்னு வேலை செய்யறவன்ட்டு அந்த புள்ள கிளாஸால வந்து புகையெல்லாம் போடுது. இது பக்கத்துல இருந்து ஒரு சோறு கூட தரல இது வரைக்கும் எனக்கு.
நானே சாப்பிடல.
அப்ப எனக்கு வயிறு இல்லையா?
நீங்க சாப்பிடல உண்மையாவே? என்னடா அப்ப பெரிய அண்டா சட்டியெல்லாம்.
நான் சோறு சாப்பிட்டேன், நான் புகையெல்லாம் போட்டுட்டு இருக்கிறேன்.
Discovery channel two.
இந்தா வருது.
போட வர போடுங்க. ஓகேயா?
ஓகே.
நீ பீப்லயே குடிக்கிற ஆள் இல்லையடா, இன்றைக்கு குடிச்சு இருக்கு.
வாங்க, இது வந்து பிடிங்க, இது உங்களுக்கு.
சாப்பிட்டு குடிக்கணும்,
என்னது?
ஆறு மச்சான் நேற்று சொன்னது எங்களுக்கு சுடு தண்ணி குடிக்க கூடாது.
என்ன இது பிடிங்க.
கட்டாயம் குடிக்கணும்.
என்ன கார்?
அப்படி இருங்க, எலும்பெல்லாம் தேவையில்லை.
சரி இல்லை சரி இல்லை.
கேமா ஒரு மாதிரி அழுது அழுது பின்னால திரிஞ்சு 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 ஏதோ ஒரு மந்திரம் தந்திரம் எல்லாம் செய்யுது. ஒரு மாதிரி குழாய் கிணறையும் அடிச்சு முடிச்சிட்டு, குழாய் கிணறு அடிச்சு முடியவே லேட் ஆயிட்டு, அப்ப அதனால வீடியோ அண்டைக்கு போடையில சரி எல்லாம் சேர்த்து இன்னொரு நாள் கணக்கெல்லாம் பார்த்துட்டு வீடியோ போடுவோம்னு டே வெயிட்டிங். இப்போ என்ன சந்தோஷமா மேடம்? குழாய் கிணறுலாம் அடிச்சு முடிச்சிட்டீங்க. இனி நீங்க யாரப்பா எங்களை எல்லாம் கணக்கெடுக்கவே மாட்டீங்க
அப்படின்னு அப்படியெல்லாம் இல்லை.
இல்லையா? ஞாபகம் வச்சிருப்பீங்களா? சோறு தருவீங்களா? ஆ, சோறெல்லாம் கிடைக்குமா? பரவாயில்ல, அது மறக்க மாட்டாது. சும்மா அப்படி தான் கேட்டுக்கொள்றது. கிடைக்க கிடைக்க நாங்கள் இருக்கிற மட்டும் சொல்லணும் தானே. சரி, இப்போ குழாய் கிணறு கணக்குக்கு வருவோமா?
ஐயோ ஆ
கணக்குண்டாலே தலை அடிக்குதானே. கணக்கை பார்க்கறதுக்கு ஆசையா இருக்கு. இருந்தாலும் கண்ணுக்கு முன்னால அந்த குழாய் கிணறு குத்தி கொண்டே இருக்கு. ஆஹ் அதுக்குள்ள மோட்டர் எல்லாம் வச்சு செட் பண்ணியாச்சு. இவ்வளவு நாள் இந்த வீடியோ மெயினா போடாததுக்கு காரணம் வந்து குழாய் கிணறுக்குள்ளேயே வந்து மோட்டார் வச்சிருக்கிறோம். ஆனா இதை சேஃப்டி ஆக்கணும். சேஃப்டி ஆக்காம நான் வீடியோ போட்டா யாராவது குழாய் கிணறுல இருக்கிற மோட்டரை களவு எடுத்துட்டு போயிட்டாங்கன்னா நான் என்ன செய்யறது? நிறைய பிரச்சனைகளும் கொடுக்கணும் தானே. அப்ப அதெல்லாம் யோசிச்சுட்டு தான் ஏதாவது ஒரு வழியில சேஃப்டி ஆக்கணும்னு யோசிச்சோம். ஆனா சுத்தி வர கட்டலாம்னு வலிக்கிட்டோம். மேசன்மார் சொல்லிட்டாங்க இப்போதைக்கு கட்டு இல்லாதான், இப்பதானே குழாய் கிணறு அடிச்சிருக்கிறோம், உள்ள இறங்குமாம். அப்ப அதெல்லாம் இறங்கி ஒரு அளவு ஒரு ஆறு ஏழு மாசத்துக்கு பிறகு தானே சுத்தி வர கட்டினா ஓகேயா இருக்குமா. அப்ப அதனால என்ன செய்யலாம், ஏதாவது ஒரு ஐடியா பண்ணி இருக்கிற மோட்டரை சேஃப்டி ஆக்கிட்டு தானே மிச்ச வேலையை தொடங்கணும். அப்ப அதனால இப்போ ஒரு வழியா மோட்டரை சேஃப்டி ஆக்கி ஒரு வழி பண்ணி வச்சிருக்கு. அதெல்லாம் உள்ள சொல்லக்கூடாது, ரகசியா. ஆஹ் இப்ப அதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் தான் வீடியோக்குரிய கணக்கெல்லாம் வெளியில வ- கொண்டு வருவோம்ன்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். உடனே போட்டு மோட்டர் களவு போயிட்டுன்னா கேமா அப்புறம் ஆளும் அக்கா உங்களாலதான் போச்சு, நீங்க வீடியோ போட்டதாலதான் களவு போச்சுன்றுவாள். அதுக்கு முதல்ல எல்லாத்தையும் சேஃப்டியா
திருப்பி கூப்பிட்டு எடுப்போம்.
அடிப்பேன். அவள் வர்ற மாதிரியே இல்ல. சரி வாங்க, இதான் கேமா இந்த எங்கட ஹேமாண்ட குழாய் கிணறு அழுது அழுது ஒரு மாதிரி அடிச்சு எடுத்துட்டு
தீபாக்கு அழுது அழுது ஒரு நாள் நின்றுட்டா.
ஆஹ்
ஒரு நாள் பிடிச்சானே நைட் பத்து மணி ஆயிடுச்சு.
அடிச்சு முடிய
ம்
இத போடுறதுக்கு வந்தனா அதை எடுத்தா என்ன நிலைமை? போடவா வேணாமா?
போடுங்க.
கரண்ட் அடிச்சு மேல தொங்குறனோ தெரியா.
வா
ஆஹ் தண்ணி வருது தண்ணி வருது, கை தட்டு கை தட்டு.
நல்லது இல்ல? அப்ப பயந்துட்டு
ஆமா ஆமா
குடிச்சு பாருங்க, சூப்பரா இருக்கு.
குடிச்சு பார்த்த நீ நீ
ஓ மணக்குது. ஆனா பரவாயில்ல, கரல்ல ஒன்று இருக்குதா,
ம்
இறைக்க சரியா வரும்.
நல்ல தண்ணி இறைக்க சரியா வரும். கடைசியா அந்த தோட்டத்தை நான் தான் செய்ய போறேன். அப்படியே தண்ணியெல்லாம் விட்டு அடுத்த உழுகுறதுக்குரிய வேலை.
ஏ
நீதான் தண்ணி தண்ணி காணிக்க, அதான் தண்ணி தந்தாச்சு. சரி தண்ணியை வேஸ்ட் பண்ணக்கூடாது, தண்ணியை நிப்பாட்டுங்க.
கரண்ட் பில் கட்டணும்ல, நீ பாடுற.
ம் சரி இனி கணக்கு பார்க்க வலிக்கிடுவோம். கிட்டத்தட்ட கேமாட வேலைக்காக மூணு லட்சத்தி பதினேழாயிரத்தி அஞ்சூறு ரூபா காசு சேகரிச்சிருந்தோம். ஒரு லட்சம் தான் வச்சிருக்கிற மாதிரி சொன்னோம். இருந்தாலும் எல்லாருமே ஃபோன் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி கொண்டிருந்தீங்க. இதுக்கு மேல ஃபோன் பண்றவங்களுக்கெல்லாம் நான் சொல்லி கொண்டிருக்கிறேன், என்னோட ஹேமாட வேலை திட்டம் முடிச்சிட்டேன், ஆனால் வீடியோ போடாம இருக்கிறோம் ஒரு சின்ன காரணத்தாலண்டு. அது இந்த காரணம் தான், இந்த மோட்டரை சேஃப்டி ஆக்கணுன்றதுக்காக வெயிட் பண்ணி கொண்டிருந்தோம். அப்பனால எல்லார்ட்ட இருந்து இப்ப காசு வாங்குறதுல எல்லாருக்கும் சொல்லி சொல்லி நிப்பாட்டிட்டேன். ஆஹ் சுவிஸ்ல இருந்து மூர்த்தி அண்ணா வந்து ஐம்பதாயிரம் ரூபா. அதே நேரத்துல பிரான்ஸ்ல இருந்து அவங்களோட வாட்ஸ்அப் கடைசி நம்பர் வந்து சைபர் தொண்ணூற்றி ஆறு, அவங்களும் வந்து ஐம்பதாயிரம் ரூபா. ஆனா அவங்களோட பேர் சொல்ல வேணாம்னுட்டாங்க. லண்டன்ல இருக்கிற தீபன் அண்ணா வந்து ஐம்பதாயிரம் ரூபா. ஜெர்மன்ல இருக்கிற திரு திருமதி வாசவன் குடும்பம் வந்து ஒரு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா காசு. டோட்டலா மூணு லட்சத்தி பதினேழாயிரத்தி அஞ்சூறுரூவா காசு. முதலே நாங்கள் சொல்லியிருந்தோம் குழாய் கிணறுக்கு எஸ்டிமேட்டா ரெண்டரை லட்சம் முடியுமண்டு. ஏண்டா உங்களுக்கே சொல்லியிருந்தோம் இது வந்து அடிக்கடிக்க உள்ள போகும், நிறைய வேலை திட்டங்கள் பைப்பெல்லாம் நிறைய போடணும் எல்லாம் சொல்லியிருந்தாங்கண்டு. அதையும் தாண்டி அந்த வேலை செய்த அண்ணாக்களை பார்த்தீங்கன்னாலே தெரியும், சரியா கஷ்டப்பட்டு வேலை செய்து கொண்டிருந்தாங்க, அவ்வளோ கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாங்க. அப்போ அவங்கள பார்க்க எங்களுக்கே பாவமா இருந்துச்சு. அப்போ சரியாண்டு அவங்களோட கையில சந்தோஷமா ஆளுக்கு ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா படி கொடுத்தோம். அது எங்களுக்கே சந்தோஷமா இருந்துச்சு. ஏண்டா இப்ப மினக்கட்டு இருந்து எங்கட வீட்டுக்கு வேலை செய்யறோம்ன்ற நினைப்புல தான் அவங்க வேலை செய்தாங்க. இப்ப வேற யாருக்கோ வேலை செய்யற மாதிரி செய்யல. இப்ப தங்களோட வீட்டுக்கு ஒரு குழாய் கிணறு அடிச்சா எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் அடிப்பாங்களோ அப்படி செய்திருந்தாங்க. அப்ப அதை பார்க்க எங்களுக்கும் ஆசையா இருந்துச்சு. அப்ப அதுக்காக தான் அவங்களுக்கு நாலு பேர் வந்திருந்தாங்க, ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா கொடுத்தோம்.
நாலு பேர் தானே வந்திருந்தாங்க. எங்க யோசனை போகுது? குழாய் கணக்கு யோசனை போகுது.
கணக்கு யோசனை, கணக்குண்டான யோசனை தான்.
குழாய் பைப் அடிச்சு கொண்டு கேட்க தான் சொன்னாங்க, சல்லிக்கல் வேணுமா உள்ள போட்டு இருக்கணுமாமண்டு. அப்ப நாங்க நினைச்சோம் சரி ஒரு வாளியில ஒரு கொஞ்சம் கொடுத்தா காணுமாக்கும்னு சொல்லி பக்கத்து விட்ட போய் ஒரு வாளியில ஒன்று வாங்கி கொண்டு வச்சோமா. அப்ப என்ன சொன்னாரு,
ஒரு லேன் மாஸ்டர்.
வாளியில சரி வராலும் ஒரு லேண்ட் மாஸ்டர் வேணுமாமண்டு. அப்புறம் இங்க இருந்து அடமனுக்கு போனோம். என்ன அடமன்ல இருந்து எடுத்துக்கொண்டு வந்தோம். எடுத்துக்கொண்டு வர கூலி இதெல்லாம் சேர்த்து ஒரு பத்தாயிரம் ரூபா முடிஞ்சிச்சா?
ம்
சரி, அப்ப அந்த வேலையும் முடிஞ்சது. அடுத்த கட்டம் சும்மா இருக்கல தானே, இனி திருப்பியும் பைப்புகள் வாங்கணுமே, பைப் வாங்கணும். ஆஹ் என்ன கேட்டா சொல்லுவாள், குழாய் கிணறு அடிச்சிட்டோம் பைப் இல்ல, பிறகு தண்ணி பிடிக்கலான்னு ஒரு பேச்சை சொல்லிக்கிளி விட்டாள்டா பிள்ளை. அப்படி சொல்ல மாட்டாள் பிள்ளை, நல்ல பிள்ளை. ஆஹ் அப்ப அதனால பைப், மற்றது என்ன வாங்கினோம், வயர்.
வயர்,
ஆஹ் அவங்களோட வீட்டை இருந்து தோட்டத்துக்கு கரண்ட் வரத்துக்கு வயர் எடுத்திருக்காங்க. அப்ப எல்லாமே சேர்த்து அதுக்கு வந்து இருபத்தாறாயிரம் ரூபாய் காசு. அப்ப டோட்டலா செலவழிச்சது வந்து ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் செலவழிச்சிருக்கிறோம். அடுத்தது வந்து இன்னும் இந்த வேலை திட்டம் முடியல. தொடர்ந்து வந்து இதுக்குள்ள இப்ப என்ன செய்ய போறோம், உழவடிக்க போறோம், அடிக்க போறோம்.
உழவு, தண்ணி பிடிக்கிறோம்.
தண்ணி பிடிச்சு கொண்டிருக்கிறோம். என்ற தண்ணி அது கொஞ்ச நாள் ரெண்டு மூணு நாள் தொடர்ந்து பிடிக்கணுமா, இப்போ ஊறணுமா. அப்படியெல்லாம் பெரிய இதெல்லாம் பொய்ய சொல்லி கொண்டிருக்கிறாள். என்ன செய்யறேன் சரி என்று விட்டுட்டேன் நானும். சரி எல்லாத்தையும்
உண்மைடாப்பா அது
மறந்துட்டேன் மறந்துட்டேன் கேமா மறந்துட்டேன்.
இல்ல கலப்பு உண்மையா பதியாதுல்ல ஊராட்டி.
ஊரடி பதியாதான், சரி கலப்பா பதியாதான், உண்மையா கலப்பா பதியாதான் உள்ள ஊராட்டிக்கு. அப்ப அதனால இப்ப மிச்ச காசு இருக்கு, அந்த மிச்ச காசுக்கு வந்து உழவுக்கு நாங்க பயன்படுத்துவோம். தொடர்ந்து நாங்க ஒரு விவசாயியா மாற போறோம். அப்புறம் என்ன முடிச்சிட்டோம், இதோட கேமான வேலை திட்டம் எல்லாம் முடிச்சிட்டோம். இனி இங்கெல்லாம் வரவே மாட்டோம்.
சி இல்ல
லாஸ்டா போவேக்க சொன்னிச்சு, கதைக்க விடக்கூடாது, கதைக்க விட திருப்பி திருப்பி கழிச்சிட்டு இருப்பா. லாஸ்டா போவேக்கே சொன்னா கேமா என்னன்னா, நீங்க திருப்பி வரணுமெண்டு அப்பவே சொல்லி கொண்டதால் குழாய் கிணறு அடிக்கணும் அடிக்கணும்ண்டு. அது மாதிரி எல்லாத்தையும் அடிச்சு முடிச்சிட்டோம். வேலை திட்டம் எல்லாம் முடிஞ்சது. இனி உழவு அடிச்சு கொடுத்தா சரி, அதுக்குரிய காசை கொடுத்தா அவங்க உழுவாங்களா? நம்ம போயிட்டு வருவோம். நம்ம
அப்படியெல்லாம் நாங்க விட மாட்டோமா. பாய்.
என்ன சரி இப்ப பாருங்க, உங்களோட வீடியோ போட்டதுல இருந்து உங்களுக்கு இவ்வளவு பேர் உதவி செய்திருக்கிறாங்க.
இல்ல வந்து வாங்கணும். உண்மைதான்,
நீங்க எதிர்பார்த்தீங்களா இவ்வளவு பேர் உதவி செய்வாங்க? நீங்க கேட்டதுக்கு அப்புறம் இந்த வீட்டு வேலையெல்லாம் ஒழுங்கு இப்ப சாரி இந்த காணி வேலையெல்லாம் முடிஞ்சு தருவோம் கிடைக்கும் எதிர்பார்க்கல.
சத்தியமா எதிர்பார்க்கல, வாய்ப்பே இல்லை ராஜா.
இவ்வளவு திருப்தியா எல்லாமே கிடைக்கும் எதிர்பார்த்தீங்களா? சரி, மேக்சிமம் நாங்க என்ன செய்து தருவோம் எதிர்பார்த்தீங்க?
இல்ல மேக்சிமம் நான் காணி ஒன்று தள்ளி தருவீங்கன்னு எதிர்பார்த்தேன்.
ஆ
மற்றதெல்லாம் எதிர்பார்க்கல, சத்தியமா எதிர்பார்க்கல. நான் கேட்டது காணி தள்ளி குழாய் கிணறு அடிச்சுட்டாங்க. மோட்டரும் நான் போட்டு கேட்கல. நீங்க காணி தள்ளி வேலி அடைச்சி குழாய் கிணறு அடிச்சு மோட்டர் பூட்டி கரண்ட் எடுத்து ஒப்பா எல்லா வேலையுமே செஞ்சு தந்துட்டீங்க.
அப்ப உங்களுக்கு என்ன வேலை இதுக்குள்ள? நீ
எங்களுக்கு இனி தோட்டம் செய்யதான் வேலை.
சொல்ல சிலதான் வேலை.
அது பெரிய வேலை இல்லை, இதுதான் பெரிய வேலை. சத்தியமா உண்மையாவே தான் பெரிய வேலை.
இப்ப இப்ப சந்தோஷமா இருக்கிறீங்களா?
இப்போ நல்ல சந்தோஷம். So thank you so much all my supporters. உண்மையாக நன்றி சொல்லி ஆகணும். ஏண்டா நான் உண்மையாகவே எதிர்பார்க்கல இவ்வளோ பெரிய ஒரு சப்போர்ட்.
Your lovable caring, so thank you so much. அதையும் தாண்டி ஸ்பெஷல் thanks for தீபாக்கா. உண்மையாகவே நிறைய கஷ்டப்பட்டிருக்கா, நிறைய கஷ்டம்.
இனி இந்த காணிக்குள்ள செய்யறது கொண்டும் இல்ல.
இல்லை இல்லை எத்தனை நாள், ஒரு அஞ்சு நாள் ஆறு நாள். அது சில இந்த குழாய் கிணறெல்லாம் அடித்து பத்து மணி ஆயிட்டு, பத்து மணி மட்டும் அவன் என்னோட இருந்து நிறைய கஷ்டப்பட்டிருக்கா. So value of days, value of times, மிகவும் பெருமதியான நாட்கள் என்னோட இருந்தது. So thank you so much,
என்ன அழுறீங்க போல? அழுகுறோம் பாப்பா, கண்ணீர் வருது. இல்ல வரல, சும்மா அவளால அழமாட்டாள். இப்ப நாங்க தேத்தி எடுத்துட்டோம். ஓகே ஆயிட்டு எல்லாமே. இப்ப எல்லா வேலையுமே ஃபினிஷ் பண்ணியாச்சு. இருக்கிற மிச்ச காசுக்கு நாங்க வந்து ஆஹ் அதான் சொன்னேன், வயல் உழுது கொடுத்தா இனி அவங்க அவங்களோட தோட்ட வேலையை செய்வாங்க. நாங்க கிடைக்க கிடைக்க வந்து அந்த தோட்டத்துல இருந்து என்னென்ன கிடைக்குதோ அதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு போவோம். ஓகே, இன்னைக்கு இந்த வீடியோ பார்த்து நீங்க எல்லாம் என்ஜாய் பண்ணிருப்பீங்க. என்ன கேமா இந்த வீடியோ போட்டதுல இருந்து எல்லாருமே சப்போர்ட் பண்றது கூட கேமாவோட இருங்க இருங்கன்னு சொல்லுவீங்க. அது மாதிரி நாங்களும் நிறைய கேமாக்கு சப்போர்ட் பண்ணி இன்றைக்கு ஒரு கட்டத்துல கொண்டு வந்து விட்டுட்டோம். இதை பார்த்து நீங்களும் சந்தோஷப்பட்டிருப்பீங்க. மறக்காம இந்த வீடியோ பார்த்துட்டு கட்டாயமா ஷேர் பண்ணுங்க.
thank you, bye.
bye. காய்ச்சி ஒன்று கேட்க அம்மா அங்கே பிளேண்டி கொண்டு வந்துட்டாங்க பின்னால. இல்ல டீ வந்துட்டு.
அதான் இந்த புள்ள என்ன செய்யுதுன்னு பாப்போன்னு வந்தேன்.
<laughs>